கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது வசனம் பதினாறு, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது. நம்மளை கர்த்தர் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். எப்பொழுதும் மதில்கள் அவர் முன்னாலே இருக்கிறது என்கிறார். எப்பொழுதும் அவர் நம்மளை விசாரிக்கிறவராகவும் கவனிக்கிறவராகவும் நம்முடைய சூழ்நிலைகளை உற்று நோக்கிறவராகவும் இருக்கிறார். நம்முடைய காரியங்களை எல்லாம் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். மதில்கள் என்பது எதை குறிக்கிறது என்றால், தேவனுடைய பிள்ளைகளாகிய கர்த்தருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்ட ரட்சிக்கப்பட்ட நமக்கு வேதம் சொல்கிறது. ஏசாயா அதிகாரம் அறுபது வசனம் பதினெட்டு, உன் மதில்கள் இரட்சிப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய இரட்சிப்பே நம்மளுக்கு மதிலாக இருக்கிறது. நம்மளுடைய இரட்சிப்பு அவருடைய கண்முன் இருக்கிறது என்று சொல்கிறார். உன்னை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மளை பாதுகாத்து வழி நடத்துகிறார். அவர் கரத்தில் செதுக்கப்பட்ட ஓவியமாக அவர் நம்மளை வைத்திருக்கிறார். உள்ளங்கையில் வரைந்தவரே, உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. உள்ளங்கையில் வரைந்தவரே, உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.